வரைக்கும் இந்த மேசராசிக்காரர்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில இந்த அளவுக்கு கஷ்டம் ஏற்பட்டுருச்சு அப்படின்னு தன்னுடைய வாழ்க்கையிலையும் தன்னுடைய மனசுலையும் ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. வாழ்க்கையில கடன் பிரச்சனை சுமைந்துகிட்டு வாழ்க்கையில இருக்கக்கூடிய அந்த ஒட்டுமொத்த கடன் பிரச்சனையும் தீர்த்திரணும், நம்ம நினைச்ச மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழணும்ன்றது இந்த மேசராசினுடைய வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய ஒரு அபிப்பிராயமாக தான் இருந்துகிட்டு இருக்கு. ஆனா இந்த மேசராசிக்காருடைய வாழ்க்கையில அந்த ஒரு விஷயம் நடந்த பாடா இல்லைங்க. இந்த மேசராசிக்காரர்கள் வாழ்க்கையில ஒண்ணு நினைச்சா இவங்களுடைய வாழ்க்கையில நடக்கிறது மற்றொன்றாக தான் இருக்கு. இப்போ வரைக்கும் இந்த மேசராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்களும் கஷ்டங்களும் நீங்கணும் அப்படின்றதுக்காக பலவிதமான முயற்சிகளை எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. என்னதான் இந்த மேசராசிக்காரர்கள் இந்த அளவுக்கு முயற்சிகளை எடுத்துக்கிட்டே இருந்தாலும் வாழ்க்கையில நினைச்ச விஷயங்கள் எதுவுமே நடந்ததே கிடையாதுங்க. மிகப்பெரிய அளவிலான துன்பங்களையும் இக்கட்டான சூழ்நிலைகளையும் சிக்கி இருக்கக்கூடிய நிலைமை மட்டுமே ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு இந்த மேசராசியினுடைய வாழ்க்கையில. இப்ப வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில என்ன செய்வதுன்னே தெரியாம குழம்பி போய் உயிரை மட்டுமே கையில பிடிச்சுக்கிட்டு மற்ற எல்லா விஷயத்தையும் வாழ்க்கையில இழந்துட்டு தனிமரமா தவிக்கக்கூடிய நபர்களாக தான் இருக்கிறார்கள் இந்த மேசராசிக்காரர்கள். இப்ப வரைக்கும் சொல்றாங்க, வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்தையும் இவங்களால எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்றது தெரியாம ரொம்ப குழப்பத்துல தான் இருக்காங்க இந்த மேசராசிக்காரர்கள். ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய அந்த துன்பம் கஷ்டம் என்பது அந்த அளவுக்கு அதிகம்ங்க. ஒருத்தங்களுக்கு ஒரு நாள் கஷ்டம் இருக்கும், மற்ற நாட்கள்ல கொஞ்சம் கஷ்டம் தீரும். ஆனா மேசராசிக்காரர்கள்ல கஷ்டம் தீர்ந்ததா ஒரு நாள் கூட கிடையாதுங்க. இவங்களுடைய வாழ்க்கையில புது புது பிரச்சனைகளும் புது புது கஷ்டங்களும் தான் வந்துகிட்டே இருக்க தவிர இவங்களுடைய வாழ்க்கையில, அதாவது இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட தீர்ந்தபடா இல்லைங்க. மறுபடியும் மறுபடியும் பிரச்சனைக்குள்ளவே போய்கிட்டு இருக்காங்க இந்த மேசராசிக்காரர்கள். இவங்களுக்கு என்ன செய்வதுனே தெரியல. ஏன்னா இவங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய கஷ்டம் என்பது அந்த அளவுக்கு அதிகமா இருக்கு. நம்புனவங்க ஏமாத்திட்டாங்க, நல்லவங்கன்னு யாருமே இவங்க கூட இல்லை. என்ன செய்வதுனே தெரியாம குழம்பி போய் தான் நிற்கிறாங்க இந்த மேசராசிக்காரர்கள். இப்போ வரைக்கும் சொல்ல போனா நம்பிக்கை இல்லாத ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இந்த மேசராசிக்காரர்கள். இவங்களுக்கு மனசளவுல ரொம்பவே பெரிய குழப்பம் இருந்துகிட்டு தாங்க இருக்கு. ஏன்னா என்னுடைய வாழ்க்கையில மட்டும் ஏன் இந்த அளவுக்கு கஷ்டம், நான் எல்லாரையுமே ரொம்ப நம்புறேன்ப்பா, எல்லாருக்கும் தேவையான உதவிகளை செய்யறேன், அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை நான் தேடி போய் செஞ்சு கொடுப்பேன். ஆனாலும் கூட ஏன் எனக்காக மட்டும் இவங்க இவ்வளவு துன்பங்களையும் கஷ்டங்களையும் கொடுக்குறாங்க? ஏன் நான் என்ன தப்பு பண்ணேன், இவங்களுக்கு நல்லதுன்னு நினைக்கிறேன், ஆனாலும் ஏன் இப்படி கஷ்டப்படுறேன்னு ஒவ்வொரு நாளும் பெண்கள் கலங்கியிருக்காங்க. முக்கியமா குடும்பத்தார்கள் ஒருத்தர் கூட இவங்க மேல அந்த அன்பையும் அந்த பாசத்தையும் இவங்களுடைய மரியாதையை காப்பதற்காக எந்த ஒரு விஷயமும் செய்யறது கிடையாதுங்க. நீ எப்படி வேணா போயிட்டு போ, எனக்கு என்ன வந்துச்சு, உனக்கு உனக்கு என்ன வந்துச்சு, எனக்கு என்ன வந்துச்சு, உன் வேலையை பாரு அப்படின்ற மாதிரி எல்லா நேரங்களையும் எல்லா இடங்களையும் இந்த மேசராசிக்காரர்களை அவமானப்படுத்துவதிலையும் அசிங்கப்படுத்துவதிலையும் தான் குறியாவே இருந்திருக்காங்க. இவர்களுக்கு குழப்பம், எதுக்கு நம்மளுடைய வாழ்க்கையை மட்டும் இந்த அளவுக்கு மத்தவங்க எல்லோரும் சேர்ந்து நம்மளை காயப்படுத்துறாங்க, அவமானப்படுத்துறாங்க, அசிங்கப்படுத்துறாங்க, நம்ம மத்தவங்களுக்கு கெடுதல் பண்ணது கிடையாது, இன்னி வரைக்கும் ஒருத்தருக்கு கூட தீங்கு நினைச்சது இல்லை, கெட்ட விஷயங்கள் பண்ணி அவங்க கிட்ட இருக்கக்கூடியதை நம்ம பறிச்சுக்கணும்னு நினைச்சது இல்லை, எல்லாருக்குமே நல்லது நடக்கணும், எனக்கு முதல்ல நல்லது நடக்கணும்னு தான் நான் எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனாலும் கூட ஏன் மத்தவங்க எல்லோருக்கும் என்னை பிடிக்காம போச்சு, மத்தவங்க எல்லோரும் ஏன் என்கிட்ட மட்டும் இந்த அளவுக்கு தப்பா நடந்துக்கிறாங்க, இதுல இருந்து விடுபடுவதற்கு வாய்ப்புகளே இல்லையானு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க இந்த மேசராசிக்காரர்கள். இவங்களுடைய வாழ்க்கையில இவங்க பட்ட கஷ்டத்திற்கான தீர்வுன்றது கொடுத்துட்டாருங்க அந்த முருகப்பெருமான். வாழ்க்கையில இவ்வளவு நாட்கள் தொலைச்ச எல்லாத்தையுமே அந்த முருகப்பெருமான் உங்களுக்கானதாகவும் உங்க கை கையிலேயே திருப்பி கொடுக்கக்கூடிய வாய்ப்பாகவும் இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கும். இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள் எப்படிப்பட்டதாக அமைய போகுது, எந்த அளவுக்கு சந்தோஷத்தை மட்டுமே இந்த மேசராசிக்காரர்கள் கைகளில் வச்சுட்டு தெரிய போறாங்க, இவங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த துன்பங்கள்ல இருந்தும் கஷ்டங்கள்ல இருந்தும் எப்படி வெளியே வர போறாங்க என்பதை பற்றி முழு விவரங்களோடு தெள்ள தெளிவாக இந்த ஒரு பதிவுல பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சரிங்களா? சரி, மேஷ ராசிக்கார நேயர்களே, முதல் விஷயமே தொழில மிகப்பெரிய இழப்பை சந்திச்ச இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில தொழில சந்திச்சிருக்கக்கூடிய அந்த பெரிய விதமான இழப்புகள் இருந்து முழுவதுமாக வெளியே வரப்போகிறார்கள் இந்த மேசராசிக்காரர்கள். இப்போ வரைக்கும் தொழில மிகப்பெரிய இழப்புங்கிறத சந்திச்சுக்கிட்டு தான் இருந்திருக்கீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல தொழில் அந்த பிரச்சனைகளை இழப்புகள் என்பது இல்லாமல் முழுவதுமாக தீரப்போகுதுங்க. தொழில நல்ல லாபத்தை சந்திக்க இருக்கிறார்கள் இந்த மேசராசிக்காரர்கள். குடும்பத்தாலான செல்வத்தாலான கஷ்டங்கள் நிறையவே இருந்துச்சு இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில. குடும்பத்துல மற்ற பிரச்சனைகள் இருக்குதோ இல்லையோ, இந்த செல்வத்தாலான கஷ்டங்கள்னால அந்த நாள்ல இருந்து அப்படி எப்படி வெளிவருவதுன்னு தெரியாத அளவுக்கு குழம்பி போயிருக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த மேசராசிக்காரர்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த மேசராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அப்படிப்பட்ட துன்பங்களும் சரி கஷ்டங்களும் சரி முழுவதுமாக தீர்ந்து தீரப்போகுது. தீர்ந்து நன்மைகளையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. இந்த மேசராசினுடைய மனசுல எப்பவுமே யாரை நம்புறது, யாரு நல்லவங்க கெட்டவங்கன்றது மிகப்பெரிய குழப்பத்தையே தாங்க கொடுத்திருக்கு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல எப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் தெரிஞ்சு அறிஞ்சு நடந்துக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த மேசராசிக்காரர்கள். மேசராசினுடைய வாழ்க்கையில நினைச்ச விஷயம் எதுவுமே நடக்கலைங்க அப்படின்னு வருத்தப்பட்டிருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நினைச்சது மட்டுமே தான் நடக்க போகுதுங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில அந்த அளவுக்கு மாற்றங்கள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல இருக்கும். இந்த மேசராசினுடைய முழுமையான மாற்றங்களை இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க பார்க்க போறீங்க. இந்த மேசராசிக்காரர்கள் யார் மேலையும் ரொம்பவே பிரியமா இருக்க மாட்டாங்க. ரொம்ப எப்படி சொல்றதுன்னா இப்ப இருக்கக்கூடிய நிலைமையில சொல்றாங்க. ஏன்னா எல்லாருமே ஏமாத்துறாங்கன்ற பயத்தினால இந்த மேசராசிக்காரர்களுக்கு என்ன செய்வதுன்னே தெரியாம ரொம்ப குழம்பி போயிருக்காங்க. ஆனா இனி வரக்கூடிய கொஞ்ச நாட்கள்லயே அதுக்கான தீர்வுகள், அதுல இருந்து மாற்றங்கள் என்பது நிச்சயம் நடக்கும் இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில. இனி மேசராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்கும் முழுவதுமாக தீர்ந்து நன்மைகள் நடக்கும். மேசராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில உயிர் மட்டும்தான் கையில இருக்குன்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கான அன்பு கிடைச்சி உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அம்மா அப்பா, குழந்தைகள், உங்களுடைய மனைவி, கணவன் எல்லாருமே உங்க மேல அதிகப்படியான அன்பை காமிப்பாங்க. நீங்க நினைப்பீங்க உங்ககிட்ட இருக்கக்கூடிய செல்வத்துக்காகவும் இல்ல மற்ற விஷயத்துக்காகவும் தான், அவங்க எல்லோருமே உண்மையான அன்பை உங்களுக்காக காமிப்பாங்கங்க.
திருமணமே நடக்கலைன்னு வருத்தப்பட்ட இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில திருமண வாக்கியங்கள் என்பது நிச்சயம் வருகின்ற காலங்கள் அமையும். முக்கியமா இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில இப்போ வரைக்கும் சொல்றேங்க, ஒருத்தரை நம்பி ரொம்ப ஏமாந்துருப்பாங்க. அது காதலித்த மனைவி இல்ல கணவனாக இருக்கலாம், இல்ல காதலன் காதலியா கூட இருக்கலாம். யாரையோ ஒருத்தரை அன்புக்குரிய நபர்களாக வச்சு ரொம்ப விரும்பி அவங்கள காதலிச்சிருப்பாங்க இந்த மேசராசிக்காரர்கள். ஆனா இவர்கள் ரொம்ப எளிமையா அவர்கள் ஏமாத்திட்டு போயிருப்பாங்க. இப்போ வரைக்கும் அவர்களுக்காக காத்திருக்கக்கூடிய இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில அந்த ஒரு நபர் இவருடைய வாழ்க்கையில இவங்களை தேடி வர போறாங்கங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல மேசராசிக்காரர்கள் அவங்க நம்மளுடைய வாழ்க்கையில வருவாங்களா மாட்டாங்களா அப்படின்னு நினைச்சு கவலைப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது. ஏன்னா இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில இழந்த நபர்களை மீண்டும் சந்திக்க போறாங்க. வெளியூர் பயணங்களை கொஞ்சம் தவிர்த்துப்பது இந்த காலகட்டங்கள்ல ரொம்பவே நல்ல விஷயங்க இந்த மேசராசிக்காரர்களுக்கு. இந்த மேசராசிக்காரர்கள் எப்போதுமே சொல்லணும்னா இந்த வெளியூர் பயணங்கள் போறதுல ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க. வெளியூர் பயணங்களை போய் சுற்றி பார்க்கறது, சுற்றி இடங்களை சுற்றுலா மாதிரி இருக்கக்கூடிய இடங்களுக்கெல்லாம் சென்று அங்கெல்லாம் பார்த்துட்டு வர்றது ரொம்பவே உங்களுக்கு பிடிக்கும். இப்படி இந்த மேசராசிக்காரர்கள் அங்கிட்டு போயிட்டு வருவது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம்தான். ஆனா பிரச்சனை எங்க ஆரம்பிக்கும் அப்படின்னா, இந்த மேசராசிக்காரர்கள் இப்படி போய் சுத்திட்டு வருவது மூலியமா நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு அங்க திடீர் பிரச்சனைகள் ஏற்படுவதுங்கிறது யதார்த்தமாவே இவங்களுடைய வாழ்க்கையில நடந்துகிட்டு இருக்கு. இப்ப வரைக்கும் சொல்றாங்க, யதார்த்தமாவே இவங்களுடைய வாழ்க்கையில புது புது பிரச்சனைகளும் சங்கடங்களும் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகளும் இல்லாமல் மகிழ்ச்சியாக இருப்பார்கள் இந்த மேசராசிக்காரர்கள். மேசராசினுடைய வாழ்க்கையில சொந்த வீடு அமையும்னு ரொம்ப நாளா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல சொந்த வீடு, சொந்த நிலம் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, திருமணம் நடக்க முடிக்க சாமி, பொண்ணு தேடி அலைஞ்சு கால் வலிச்சு போச்சு, பசங்களை தேடி அலைஞ்சு காலமே முடிஞ்சிரு போல அப்படின்னு மனசுல ரொம்ப வேத வேதனைப்பட்ட இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய குறுகிய காலங்கள்ல சொல்றாங்க, ரொம்ப அதிகப்படியான காலங்கள் இல்லைங்க, குறுகிய காலத்திலேயே இவர்களுடைய வாழ்க்கையில இருக்கிற முழுவதுமான மாற்றங்களும் நன்மைகளும் இனி வரக்கூடிய காலங்களில் இருக்கும். இவங்க எதிர்பார்த்ததையும் தாண்டி மிகப்பெரிய அளவிலான மாற்றங்கள் என்பது நடக்க போகுது இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில. இனி இவர்கள் எந்த ஒரு விஷயத்தை பார்த்தும் பயப்படவோ இல்ல கவலைப்பட வேண்டிய அவசியமோ கிடையாது. ஏன்னா நினைச்சது மாதிரி எல்லாமே மாறி நல்லது நடக்கும் மேசராசினுடைய வாழ்க்கையில. நீங்கள் நினைச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை இனி வரக்கூடிய காலங்கள் இருக்க போகுதுங்க. நீங்க கவலைப்படாம முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இருந்தாலே போதுங்க. மேசராசினுடைய வாழ்க்கையில இருக்கிற சின்ன சின்ன விஷயங்கள் இருந்து மிகப்பெரிய அளவிலான மாற்றங்கள் வரைக்கும் வாழ்க்கையில பார்க்க முடியும். காத்திருந்து பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு மாற்றங்கள் ஏற்படுது, எந்த அளவுக்கு நன்மைகள் நடக்குதுன்னு. நீங்கள் நம்பிக்கையோடு இருந்தால் போதுங்க, உங்களுடைய வாழ்க்கையில நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகள் மாற்றங்கள் என்பது நடக்க ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு நல்லது நடக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு செய்றீங்களோ.